பூரட்டாதி, ரேவதி, உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்த மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 4இல் செவ்வாய், 12 மற்றும் 1இல் சூரியன் சஞ்சரிப்பதால் தேவையில்லாத அலைச்சல், இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். முன்கோபத்தை குறைத்து கொண்டு எதிலும் நிதானமாக இருப்பது மிக நல்லதுங்க. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பண வரவுகள் சற்று ஏற்ற இறக்கமாக தாங்க இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டால் கடன்கள் ஏற்படுவதை தவிர்க்கலாங்க. அசையும் அசையா சொத்துக்களால் ஒரு சில அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாகுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மருத்துவ செலவுகளை எல்லாம் ஏற்படுத்துங்க. தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிக உத்தமங்க. தொழிலை பொறுத்தவரையும் தொழில் வியாபாரத்தில் சற்று மந்தமான நிலை ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு இருக்காதுங்க. கிடைக்கும் வாய்ப்புகளை நழுவ விடாமல் இருப்பது உத்தமங்க. உத்தியோகத்தில் வேலை பளு இருந்தாலும் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பாருங்க. பரிகாரம்: இந்த மாதம் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிக நல்லதுங்க.